Hello viewers, Siragadikka Aasai next week new promo. இந்த இடத்துல எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக வந்து வெளியே போயிருப்பாங்க. முத்து சீதால இவங்களும் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு பார்த்துட்டு இருக்கும் போது வந்து அப்போ ஜீவாவுடைய ஃபோட்டோ இருக்கும். அதை பார்த்த சீதா இருந்துட்டு, அக்கா இது யாருக்கான்றாங்க. இதுவாடி, இது வந்து ஏதோ அவருடைய ஃப்ரெண்டு ஜீவாவா அப்படின்றாங்க. அக்கா இந்த பொண்ணை தான் வந்து அன்றைக்கி மண்டபத்தில் மனோஜ் கூட பார்த்தாங்க, ரெண்டு பேரும் தான் போனாங்கன்றாங்க. என்னடி சொல்லிட்டு இருக்கா? ஆமாக்கா நடந்த விஷயங்களை சொல்கிறாங்க சீதா. கேட்ட உடனே மீனா ஷாக் ஆகுறாங்க. மீனாக்கா அப்போ தான் ஒரு விஷயம் புரிய வருது. என்ன விஷயம்னா, அப்போ மண்டபத்துலேருந்து போனது இந்த பொண்ணு கூட தான் ஓடி போயிருக்காங்க அப்படின்ட்டு முத்துக்கிட்ட சொல்கிறாங்க. இதை கேட்ட முத்து, மீனா என்ன சொல்கிற? ஆமாம்மா ஆமாங்க சீதா தான் சொன்னா அப்படின்றாங்க. சீதா இருந்துட்டு ஆமாம்மா மனோஜும் இவங்களும் தான் அன்னைக்கு மண்டபத்துலேருந்து போனாங்கன்ற உண்மையை சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறமா வாங்க முத்து உள்ள அப்படின்னு ஜீவா கூப்பிடவும், மனோஜ் உங்களுக்கு தெரியுமான உடனே நீங்கள் யார் அப்படின்றாங்க. அவன் என்னுடைய அண்ணன்றாங்க. அன்னைக்கு அவங்ககிட்ட பணம் ஏமாத்திட்டு போனீங்களா, அதனால என் அப்பா எவ்வளோ கஷ்டப்படுறாரு, ஃபஸ்ட்டு அந்த பணத்தை எடுத்து வைங்கன்றாங்க. அதெல்லாம் அப்போவே கொடுத்துட்டு எப்போ கொடுத்தீங்க? ஒரு டைம் ஏமாந்த போனேன்னு சொன்னல, எல்லா பணத்தையுமே உன் அண்ணன் வாங்கிக்கிட்டாங்கன்றாங்க. முத்து இதை கேட்டு ஷாக் ஆகுறாங்க. அதோடு இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.